கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நடைபெறும் மேடையை அமைச்சர் தங்கம் தென்னரசு நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டதன் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா இன்று நடைபெறுகின்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்பதை ஒட்டி விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் விழாவிற்காக அமைக்கப்பட்டுள்ள மேடையை அமைச்சர் தங்கம் தென்னரசு நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதல்வர் ஆணைப்படி பொங்கல் தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் எனவும் அதற்காக எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கடந்த ஆண்டு மட்டும் இரண்டு மிகப்பெரிய இயற்கை இடர்பாடுகளை தமிழகம் சந்தித்துள்ளது எனவும் இதனால் சிந்தித்திருக்கின்றோம். இதனால் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களும் தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டது அனைவருக்கும் தெரியும் எனவும் அவர் குறிப்பிட்டார். மழை சேதத்தை கணக்கிட்டு மத்திய அரசிடம் நிவாரண நிதி வழங்க கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது எனவும் கடும் நிதி சுமைக்கு நடுவில்தான் தொடர்ந்து ஒரு குடும்பத்திற்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
திருவள்ளுவர் சிலை அமைந்திருக்கக்கூடிய பாறைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம், அங்கே இருக்கக்கூடிய அந்த தோரண வாயிலை அவர்கள் அங்கே திறந்து வைத்துவிட்டு ஐயன் திருவள்ளுவர் சிலையும் சுவாமி விவேகானந்தருடைய அந்த பாறையும் அந்த நிலை இல்லம் அமைந்திருக்கக்கூடிய அந்த பாறையும் இணைக்கக்கூடிய கண்ணாடி இலை பாலத்தை அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். அதற்கு பிறகு மீண்டும் திருவள்ளுவர் சிலைக்கு திரும்பி வந்து தமிழறிஞர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்து மேல் தளத்திற்கு சென்று திருவள்ளுவருடைய பாத மலர்களுக்கு மலரஞ்சலி செலுத்துகிறார்கள்.